ஹாய் கிட்ஸ், நீங்கள் sky பார்த்துருக்கீங்களா? சில நேரத்தில் birds V shape-இல் பறந்துட்டு இருக்கும். ஏன் அப்படி பறக்குது? இன்னைக்கு வீடியோவில் ஏன் birds வந்து V shape-இல் பறக்குதுன்னு பார்க்கலாம். இது சும்மா இல்லை, அது ஒரு கிளவர் ட்ரிக்கு. Birds V shape-இல் பறக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, ஒன்றோடு ஒன்று ஹெல்ப் பண்ணிக்கிறதுக்காக தான். ஃப்ரண்ட்டில் இருக்கிற பேர்டு விங்ஸை வந்து ஃப்ளாப் பண்ணும்போது அது ஃப்ரண்ட்டில் வர காற்றை கீழே புஷ் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட் பேர்டு பறக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப டயர்டாகாமல் ரொம்ப தூரம் அதால் பறக்க முடியுது. இதுக்காக தான் birds V shape-இல் பறக்குது. இதை ஏரோடைனமிக் அட்வான்டேஜ்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சைக்கிளில் ஒருத்தவங்க பின்னாடி போகும்போது விண்டோட இம்பேக்ட்டு அதிகமாக இல்லாமல் இருக்கும். ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? சரி, அதெல்லாம் ஓகே. ஃபர்ஸ்ட் பேர்டால் எவ்வளோ நேரம் இப்படியே பறந்துட்டு இருக்க முடியும்? அதுவும் டயர்டாயிடும்ல. அதனால கொஞ்ச நேரம் அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் பேர்ட் பின்னாடி போயிட்டு வேற ஒரு பேர்டு வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்துடும். இது ஒரு சூப்பரான டீம் ஒர்க்காக இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் இப்படி V shape-இல் பறக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஈஸியாக ஃபாலோ பண்ணி ஒரே குரூப்பாக ரொம்ப தூரம் வந்துட்டு பறக்க முடியுது. ஒரு real world example and fun fact பார்க்கலாம். இது மாதிரி V shape-இல் கீஸ், டக், கிரேன், பெலிகான் எல்லாம் பறந்து போகும். பார்த்துருக்கீங்களா? பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஃபன் ஃபேக்ட் என்னென்னா, இது மாதிரி V shape-இல் பறக்கிறதுனால செவன்ட்டி பர்சன்டேஜ் எனர்ஜி சேவ் பண்ணி இந்த குரூப்னால ரொம்ப நேரம் ப்ளஸ் ரொம்ப தூரம் வந்து பறக்க முடியுது அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ கிட்ஸ், இப்போ தெரிஞ்சுதா? இப்படி V shape-இல் பறக்கிறதுனால எனர்ஜி சேவ் ஆகுது, டீம் ஒர்க்காக செயல்பட முடியுது, குரூப்பாக ஒன்றா இருக்க முடியுது. நேச்சர் ரொம்ப பிரில்லியன்ட்ல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.